ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன் vlog தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரியெல்லாம் போகாது. இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு ஆயிடுச்சு. இப்போ நான் என்னென்ன வேலைகளெல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சி காய வச்சாச்சு. இது வந்து ஒரு 4 மணி பக்கமாக தான் காய வச்சுருப்பேன். ஆமாம், கரெக்டாக 4 மணிக்கு தான் வந்து காய வச்சது. அதனால தான் எடுக்காமல் இருக்கேன். துணி வந்து நிறைய சேர்ந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே நாள் துவைக்கலைனாலும் நிறைய சேர்ந்துரும். பாருங்க, இங்கேயும் வந்து எல்லாம் காய வச்சுருக்கோம், நிறைய சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வாசலெல்லாம் தெளித்து சும்மா தண்ணி தெளித்து கூட்டி விட்டுட்டேன். திண்ணை எல்லாமே கூட்டிட்டேன். கழுவுன பாத்திரமெல்லாம் வந்து உள்ளே எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், கூட்டி விட்டாச்சு. பாத்திரம் கழுவுற வேலையும் இல்லை. ஓகேவா, இந்த ரெண்டு வேலையும் முடிஞ்சிருக்கு. அடுத்தது என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அடுத்தது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி காய வச்சுட்ருக்கேன். ஆராதனா குட்டிக்கும் சுகாஸ் குட்டிக்கும் குளிச்சு விட போகிறேன். அதனால் வந்து தண்ணி காய வச்சிட்ருக்கேன். நேரமாக குளிச்சு விட்டாலும் ரொம்ப மறுபடியும் வேர்க்கும், மண்ணில் விளையாடுவாங்க. அதனால் வந்து எப்போவுமே 5:30 6 மணி போல் தான் வந்து குளிச்சு விடுவேன். இப்போ 5 மணி ஆயிடுச்சு. தண்ணி காஞ்சிட்டு அவங்களுக்கு குளிச்சு முடிக்கும் போது 5:30 ஆயிரும். அதுக்கப்புறமா அம்மா 6 மணிக்கு வருவாங்க. அப்புறமா தான் வந்து எப்பவும் போல் டீ போடுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி காஞ்சிட்ருக்கு, காயிட்டோம். பாருங்க, விளையாடுறாங்கிற பேரில் இங்கே பாருங்க, கச்ச கச்ச கச்சன்னு குப்பைங்களை கொண்டு வந்து போட்டுறாங்க. அப்புறம் எப்படி நீட்டாக இருக்கும்? நீட்டாக கூட்டி விட்ட காலையில் இங்கே பாருங்க, கூட்டாத இடம் போல் வண்டி வச்சிடுறாங்க. நம்ம என்ன தான் செய்யறது? நம்ம வாசலும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மண் கல் குப்பை கூலமாக இருக்குது. சுற்றிலும் மரம் வேற. அவர் விளையாண்டுக்கிறாங்க பாருங்க. சுகாசும் ஆராதனாவும் சேர்ந்து இந்த மரத்துக்கடியில் இருக்கிற மாட்டு சாணியெல்லாம் அள்ளி குப்பையெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து இங்கே குப்பை போட்டு வச்சுட்டாங்க வீட்டுக்கு முன்னாடி. ஏன் சுகாஸ், நான் உள்ளெல்லாம் வீடு வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு வரும்போது இங்கெல்லாம் குப்பையாக இருக்குது. அதுக்கப்புறம் கூட்டலாம்னு நினச்சா காற்று இந்த மாதிரி தாங்க வருங்க. காற்று வந்துட்டு அதனால விட்டாச்சு. காலையில் கூட்டிக்கலாம். பாருங்க, அழுக்காக இருக்காங்க ரெண்டு பேரும் விளையாடி விளையாடி. ஆராதனா இங்கே பாரு, குச்சி கீழே ஓடு, குச்சி கீழே ஓடு, போடு அங்கே போடு. குளிக்கலாம். ஓகே ஓகே சொல்லு. ஓகே டன். டே டே வாமா போதும் சுகாசு, சுகாஸ் போதும். மண்ணெல்லாம் இல்லாத கையிலெல்லாம் ஏதாவது ஏறி இருக்கம்னு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சு விட்டுட்டு நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன், அப்புறமா பார்க்கலாம். ஏய் சத்தம் போடக்கூடாது ரெண்டு பேரும்.
அம்மா, நான்
போதும் சுகாஸ், கையிலலாம் முள்ளு மண் அள்ளாத நீ. வேணாம் வேணாம், மண் அள்ளக்கூடாது, கம்முனிரு. குப்பையை மட்டும் தான் அள்ளணும், கையில் அப்படி கலைக்காத. ஓ சொன்னால் மட்டும் கேட்கறதில்ல. நான் வலிச்சுக்கிறவா.
வாமா
செடிங்களுக்கு தண்ணி விட்டுருந்தாங்க கூட ஆகும், மறந்துட்டோம் மாத்தியா சுகாஸ்.
எடுத்துடு.
இப்போ இருட்டாயிடுச்சு. வேணாம் கம்முனிரு, இங்கே வா, இந்த சைடு வா. ஏ எனக்கே முதல் குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குது, உடம்பு சரியில்லாத மாதிரி.
திறந்துட்டு அங்க போயிடும்,
எப்படி மழை ஈரமாக, அதாவது மழை காற்று மாதிரி அடிக்குது.
அங்க போயிடும்.
இப்போ போய் அங்கெல்லாம் போகாது, அது நம்ம போய் இது பண்ணணும். அங்கே பாத்தி பாத்தியே இருக்குது போகிறக்கு. வேறு எப்படி ஆடுதுன்னு காற்று பார்த்தீங்களா, சிலு சிலுன்னு பச்சை பசையல்னு நிற்குது வருங்க, புதற்காடு மாதிரி.
ஆமா ஆமாமா
அது எதுக்கு கம்முனு வா, இங்கே வா நீ.
ஆமாமா
ஆமாம்மா அம்மா குளிக்கலாமாம்மா? இங்கே பாருங்க, இங்கே பந்துப்பூ தோட்டம் எப்படி தெரியுது பாருங்க, ஒரே ஆரஞ்சு கலர்ல.
எங்க? ஆமாமா
தெரியுதா? குளிக்கலாமா?
வா.
இரு காயிட்டு இன்னும் கொஞ்சம்.
அப்புறமா குளிச்சுக்கலாம்.
ஆஹா இனி எப்போ குளிக்கிறது, 5:30 ஆயிடுச்சு. கம்முனரு கம்முனரு, நீ எந்திரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டை சுற்றி எப்படி மரமெல்லாம் எவ்வளோ மரம் அசையுதுன்னு பாருங்க. எல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இது கிடைக்காது. கண்கொள்ளா காட்சி பாருங்க. இங்கே ஒரு வேப்ப மரம், இங்கே ஒரு வேப்ப மரம், இங்கே ஒரு தென்னை மரம், நெல்லி மரம், ரோஸ் செடி, அங்கே வந்து புளிய மரம், இங்கே மாதுளை மரம், இங்கே வந்து கோழி மேய்ஞ்சிட்ருக்கு. காலையில் தான் 3 காணோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சேவல் கட்டி வச்சுருக்குறோம். நம்ம வீட்டை சுற்றிலும் வீடு இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கம்முன்னு இருங்க, அங்கே பாருங்க புகை மண்டலம். புகைன்னு வேறு சொல்லிட்டுனா அதுக்கும் வருவாங்க, புகையா அது புகை அப்படின்னு. எதுவும் சொல்லக்கூடாதும்பாங்க, தூய தமிழில் தான் பேசணும் அப்படிம்பாங்க. ஸோ வீட்டு முன்னாடி காலி இடங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு வந்து தோட்டம், அங்கேயும் வீடு இல்லை. இந்த சைடு மட்டும்தான் வீடுகள் இருக்குது. இது வந்து நம்ம வீட்டு முன்னாடியா, ஃப்ரண்ட் ஆஃப் வியூ.
சுகாஸ் பாருங்க, குப்பையை கொட்டுறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் வெத்துமா. ஐயோ, ஏ வை வை, நான் வரேன் இரு, தலையில கொட்டிடுவேன். இதுதான் நம்ம வீடா? அந்த சைடு ஃபுல்லாக வீடே இல்லையா? முன்னாடியும் வீடு இல்லையா? அங்கே ஒரு குட்டி சுவர் இருக்குது, இங்கே குட்டி சுவர். ஓகேங்களா? அப்புறமா இங்கே ஒரு வீதி மாதிரி போகுது. வீதி தான், வீதி மாதிரி இல்லை, வீதி தான். ஆனால் என்ன வீடு பக்கம் பக்கமாக இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி இருக்கும். சிட்டி சைடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வாசப்படி எட்டி குதிச்சோன்னே அடுத்தவங்க வீட்டு வாசப்படி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் சுற்றியும் வீடெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது வீடு, இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்படியே அங்கே ஒரு 4-5 வீடு இருக்கும் லைனாக தள்ளி தள்ளி. இதுதான் நம்ம வீட்டின் சுற்றுப்புறம், பார்த்துக்கோங்க. எல்லோருமே கேட்டே இருந்தீங்கல்ல வீட்டை சுற்றியும் வீடே இல்லையா அப்படின்னு. ஏன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தான் தெரியும். ஏன்னா நம்ம இந்த சைடு எடுத்தால் அந்த சைடு ஃபுல்லாக காடாக தெரியுது, முன்னாடி எடுத்தாலும் முன்னாடி ஃபுல்லாக காடாக தெரியுது. அதனால் நீங்கள் காலி இடமாவே இருக்கிறதுனால டவுட்டில் கேட்குறீங்க. சுகாசே வேண்டான்னு நான் சொன்னேன். இங்கே வாரு காற்றடிக்குது, புழுதி அங்கே வாரு பயங்கரமாக பறக்குது, வீட்டுக்குள்ளேயே போகுது. சொன்னால் நீ கேட்கவே மாட்டேங்கிற, சொல்கிற வேலை எதுவுமே நீ செய்ய மாட்டேங்கிற, சொல்லாத வேலையை மட்டும் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற. மண்ணோட போட்டு ஃபுல்லாக கூட்டி புழுதி கிளப்பி விட்ற. நீ சொன்னால் கேட்குறியா? மூக்குலெல்லாம் டஸ்ட்டு போகுதுன்னு சொன்னால் உனக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. செய்ய சொல்லும் போது எதுவுமே செய்ய மாட்டாங்க இவங்க, அப்படிதான் பார்த்துக்குவாங்க. இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் லேட் ஆயிடுச்சு, போய் குளிச்சு விட்டு அப்புறமா பார்க்கலாம். சுகாஸ்க்கு வந்து படிக்கிற வேலையெல்லாம் எதுவுமே இல்லை.
ஒரு வேளை உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா பாட்டி கிட்ட போ.
சுகாஸ் படிக்கிறே இல்லையா?
எதுவும் அவசரம்னா போக வேண்டாம். வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போயிடாத.
எப்போ
யாரு தட்டினாலும் திறக்க கூடாது.
அந்த டம்ளர்ல என்ன சொல்லு?
பாட்டி வந்தா மட்டும் திறக்கணும், சரியா?
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் இவ்வளோ இந்நேரத்தில் சாப்பிடணும் போல தோணுதுன்னு சொல்லிட்டு பறித்து சாப்பிட்டுக்கிறாங்க.
பாரு நாம ஒரு பிள்ளைய சொல்றத அது போயிட்டு சீக்கிரமா வந்துருவா, சரியா?
பொரிச்சுன்னு சொன்னா வேறு பேசுவாங்களா?
நாம இப்ப கிளம்புனாதான் சீக்கிரமா வரத்துக்கு முயற்சி பண்ணணும்.
ஆராதனா குட்டி வந்து கேக் சாப்பிட்டுக்கிறாங்க.
பண்ணி ஆகணும். அதுல ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு.
இங்கே வந்து டியான் டியான் ஓடிட்டு இருக்குது, சிக்னல் மாறி மாறி வருது.
அதனால டவுனுக்கு போனாதான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். முடிஞ்சதும் வந்துடுறோம். நீ என்ன பண்ணுனா, கொஞ்ச நேரம் விளையாடு, அதுக்கப்புறம் கிளம்ப.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துட்டு இருக்குது இப்போதைக்கு.
அதுக்குள்ள திரும்பி வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆடு மாடெல்லாம் வந்தாச்சு, தண்ணி வச்சாச்சு.
குழந்தைங்க பாரு.
இதுக்கு மேலே தான் வந்து சமைக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம்.
வேலையே ஓய்வு இல்லாமையே இருக்குதுங்க. எப்போதான் ஓய்வாக இருப்போமோ தெரிய மாட்டேங்குதுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். அடுத்த vlogல பார்க்கலாம். Bye friends. இதுக்கு மேலே சமைக்கணும், சமைக்கிற வேலை தான். அது ரொம்ப லேட்டாகி லென்த்தாக போயிடும் வீடியோ, அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.